அப்படி வாங்க. கவுண்ட் பண்ணியாச்சு, கொடுத்தீங்க எனக்கு. வாங்க பிஸ்மில்லா.
குத்தூப் வேலை ஆரம்பிங்க பாப்பா.
டக்குன்னு.
ஓ எஸ்.
சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட கம்பள நகரத்துக்கு எமது சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசல், ஜமியத்துல் உலமா, வர்த்தக சங்கம், அதேபோன்று பொது அமைப்புகள், பொதுமக்கள் ஆகியவற்றினால் வழங்கப்பட்ட நிதியினை வழங்கும் முகமாக நேற்று சென்றிருந்தோம். அந்த வகையில் அங்கு பாதிக்கப்பட்ட வர்த்தக அன்றாடம் தொழில் செய்து குடும்பங்களை நடைமுறைப்படுத்துகின்ற வர்த்தகர்களை அழைத்து அவர்கள் பாதிக்கப்பட்ட அவர்களது கடை வியாபாரங்களை மீண்டும் கட்டியெழுப்பதற்காக எமது சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசல் தலைவரும் வர்த்தக சங்க தலைவருமான அல்ஹாஜ் எம் எஸ் எம் முபாரக் தலைமையில் நடம் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வர்த்தகர்களுக்கு முப்பது வர்த்தகர்களுக்கு உடனடியாக கடைகளை திறந்து அவர்களது வாழ்வாதாரத்தை கூட்டுவதற்காக நிதிகள் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது கம்பள வர்த்தக சங்க தலைவர் முகமது ஆஜியார், மகாஜன நிதியத்தின் பொறுப்பாளர், பணிப்பாளர், வர்த்தக சங்கத்தின் தலைவர் மற்றும் அங்குள்ள ஜமியத்துலமா, அடுத்து வர்த்தக பிரமுகர்கள் என ஏராளமானோர் கூடியிருக்கின்ற அந்த கம்பள முஸ்லிம் கவுன்சிலில் இடம்பெற்ற அந்த நிகழ்விலே பாதிக்கப்பட்ட வர்த்தகர்களுக்கு நிதி உதவி வழங்கி அவர்களது தொழிலை மேம்படுத்த உதவி செய்தமை.
அப்படி வாங்க. கவுண்ட் பண்ணியாச்சு, கொடுத்தீங்க எனக்கு. வாங்க பிஸ்மில்லா.
குத்தூப் வேலை ஆரம்பிங்க பாப்பா. ஓ எஸ்.
நம்பர் முப்பத்தி நாலு தனுஷ்க தனுஷ்க.
ஆமா.
இவ்வளோ
லௌகியா சார்
இல்ல.
ஆ, போயிங்க கொஞ்சம் அது எல்லாம் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம்
நீங்க ஜெர்மன் சொல்றீங்க.
வேற அந்த
எட்டுக்கு பிளாங்க் ஆகிக்கிறது டக்குன்னு
நீங்க தொழுகையோட இபாதத்தோட இருக்கிற ஆள் மாதிரி உங்களோட சூரத் வழங்குது.
ஓ
அழகான சீனத்தான பிள்ளை. துவாவுல சேர்த்துக்கிறேங்க. சாய்ந்தமருது மாளிகைகாடு மக்களுக்கு துவா செய்யுங்க. ஆ
ப்ரொஃபசர் அட்ரஸ் என்ன?
ஆ ஓ
வாயிலே வருது இல்லையே பேர். நீ எப்படி கடையை தேடி வருவாங்க?
அதான் உங்களுக்கு வீடு
ஓ
ஓ
ஜப்பான்ல இருந்தீங்களா?
நான் பார்த்தேன் சார்.
ஆஜர் ஆஜர் விட்ட எல்லாமே இருக்கு. இது மீன் தொட்டில் முதல் வாங்க உங்கள்ட்ட வருவார்.
ஓ
ஓப்பனிங் சொல்லுங்க.
நான் செக்யூரிட்டின்னு சொல்லி வச்சேன். எனக்கு அசை நேரம் இல்லை சார், நான் சென்டரில் இருக்கேன். ஓ நல்ல நேரம் சார்.
ஐயோ
உங்க உங்களோட நீங்க விடுங்க உங்க கையால்.
அல்லாஹ் ரஹ்மான். வியாபாரத்தை ஆரம்பிச்சு நாளைக்கு.
போவாங்க சரிங்க. சரி, அடுத்த
ගොඩක් වැඩිද යට යට උනේ ගොඩක් වැඩිද නැත්නම්
දෙවන
இவர்கிட்ட வந்து வீட்டுக்கு முன்கூண்டு அப்படியே ஒரு சில்லறை கடையாக வச்சு அதில் தான் சின்ன சின்ன சாமான் தேங்காய் அதெல்லாம் போட்டு அப்படி விற்கிற ஒரு ஆள் தான். அப்போ வீடு வந்து ரெண்டாம் தட்டு வரைக்கும் ஃபுல்லாகவே தண்ணி, எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது கொஞ்சம் சார் ஒதுக்கி ஒதுக்கி விற்கிறதுக்கு.
එයාට ඉක්මනට කරනවා නම් කොහොමද කරන්න පුළුවන්? දවස් දෙක තුනෙන් කරන්න පුළුවන් නේ? දැන් ගෙදර සුද්ධ කරලා ඉවරයි නේ? ඔව්. ඔව් මොන මොන අයිටම් විකුණන්න? පොල්. ආ ආ. ඉස්සර මේ ගම විතර වික්කද? ගම විතර ගම් විතර. ඔව් දැන් ඒකෙත් විකුණන්න. දෙකයි. ගම් විතර මේකේ අනිත් එක. මේකේ ගණන් වැඩි, මේකේ පාන් විතර ගාන. පාන් විතර ඔය විකුණනකොට ලංකාවේ සම්පූර්ණයෙන්ම තියෙනවා. සියයට ඔයා විකුණනකොට අනිත් කට්ටිය විසිපාට වෙනවා. ලාභ අඩු. ගම් විතර කොයි හරි නෑ.
කියන එක තමයි ගානේ.
ඔයා ඔයා මේ හතළිහට අරන් ඔයා අසූපහ විකුණන්න පුළුවන්, හැත්තෑපහ විකුණන්න පුළුවන්, ඕන කට්ටිය ගන්නවා.
මාත හරි நல்ல அட்வைஸ்.
ඒ වගේ ඔයා ඩ්‍රයි එකක් දාලා අයිටම් දෙක තුනක් වැඩි කරන්න. වැඩි කරලා එහෙම කරන්න. නොලෙජ් එකේ. අනිත් විතරේ ඔය අඩු වෙන ගාන අඩුනේ. ඔයා බෝඩ් එක දැම්මොත් තිස් පහයි කියලා අනිත් එක තිස් තුනක් දාන්න. ගම් විතර කොයි කොයි හරිත් නෑ. ඒ වගේ බලන්න. බලලා එකක් නොලෙජ් එකට මං කිව්වා බිස්නස් කාරයා නිසා ඔයත් ඒක බලලා කරගන්න. ඔයාට මේ තිස්දාහ දුන්නොත් ඉක්මනට කරන්න පුළුවන් නේ. ඉක්මනට හෙට අනිද්දා මේ පුළුවන්. ඔව්. අතිනේ.
ඇඩ්‍රස් එක කියන්න. එකසිය අසූව අඹගමුව පාරනේ.
එකසිය අසූ එකසිය අසූ අසූ නේ.
බිංදුව හැත්තෑ අට හත්සිය විසි දෙක අනූපහ බිංදුව නවයද?
මාස්ක ටක්ක රසම ගන්න මල්ලි.
ආ නාම මොකද?
ඔව්.
බිස්මිල්ලා.
මල්ලි ඔව් රස කරලා ගන්න ටක්ක මාත්‍යා කටෙන් ගන්න.
ආ බිස්මිල්ලාහිර් රහ්මානිර්
පොඩ්ඩක් ඉන්න.
ආ
රහීම්.
මුත්තල.
ஐயா சுணங்கி வந்து இவருக்கு ஒரு வீடியோ கட்ட சொன்னாங்க. நான் அவங்களோட பாஷையில பேசி அவர் தருவாங்க.
මල්ලි මල්ලි යන්න එපා. එතන වාඩි වෙලා.